ஹே காய்ஸ், இன்னிக்கு நான் இதுவரைக்கும் கண்ணுல படாம நம்ம கண்ணு முன்னாடியே ஒளிஞ்சிகிட்டு இருக்கிற சிவபெருமான பத்தின ஒரு ரகசியத்தை உங்களுக்கு காட்டப் போற. அது என்னன்னு யூகிக்க முடியுதா? காது வளையங்கள். ஆமா, இந்த பழங்கால சிலைய பாருங்க. இடது காது வளையத்த பாத்தீங்களா? வலது காது வளையத்தையும் பாத்தீங்களா? அது ரெண்டும் சமமா இல்ல, அதாவது ஒரே மாதிரி இல்ல. ஒன்னு நீளமாயிருக்கு, இன்னொன்னு வட்டமாக இருக்கு, இல்லையா? ஆனா சிற்பி தப்பா கூட செதுக்கி இருக்கலாம், இல்லையா? இல்ல, இந்த பழங்கால சிற்பத்தை பாருங்க. மறுபடி காது வளையங்கள் வித்தியாசமாயிருக்கு. இந்த விஷயம் உங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கலாம். நீங்க ஒரு தீவிர சிவ பக்தராகவோ அல்லது ஒரு பக்தியுள்ள இந்துவாகவோ கூட இருக்கலாம். ஆனா இந்த விவரத்தை நீங்க ஒருபோதும் கவனிச்சிருக்க மாட்டீங்கன்னு நான் பந்தயம் கட்டுவேன்.
ஏன்?
ஏன்னா இது ஒரு தொலைந்து போன நாலேஜ். இந்த சிற்பத்தை பாருங்க. மறுபடி காதணிகள் வித்தியாசமாதான் இருக்கு. உண்மையில இந்த விவரம் ரொம்ப கன்சிஸ்டண்டா இருக்கு. சிவபெருமானோட வலது பக்கத்து காது வளையம் நீளமாயிருக்கும். உண்மையில அவரோட காது மடல் கூட நீளமாயிருக்கும். அவரோட காது வளையம் அவரோட தோள தொட்டுக்கிட்டு இருக்கும். சிவபெருமானோட இடது காதுல ஒரு பெரிய வட்டமான குழிவான தோடு இருக்கும்.
ஆனா ஏன்?
முதல்ல நீங்க எப்பவாவது இடது காதுல ஒரு காதணியையும் வலது காதுல வேற ஒரு காதணியையும் போட்டுப்பீங்களா? யோசிச்சு பாருங்க. இடது கால்ல வெள்ளை ஷூவையும் வலது கால்ல கருப்பு ஷூவையும் போட்டுக்கிட்டு வெளியே போவீங்களா? அது பைத்தியக்காரத்தனமாயிருக்கும். எல்லாரும் உங்கள பார்த்து சிரிப்பாங்க, இல்லையா? அப்ப சிவபெருமான் மட்டும் ஏன் இப்படி செய்யறாரு? இதுக்கு பின்னால ஒரு மிக முக்கியமான காரணம் இருக்கணும். இந்த காரணத்தை இந்த வீடியோவோட முடிவுல நாம் புரிஞ்சுக்க போறோம். ஆனா முதல்ல மத்த இந்து கடவுள்கள் கிட்டையும் இந்த விவரம் இருக்கான்னு பார்க்கணும். இந்த விஷ்ணு பகவானோட சிலைய பாருங்க. உங்களுக்கு என்ன தெரியுது? இரண்டு காதணிகளும் ஒரே மாதிரிதான் இருக்கு. பார்வதி தேவிய பாருங்க. இரண்டு காதணிகளும் ஒரே மாதிரிதான் இருக்கு. உண்மையில நான் குறைஞ்சது ஆயிரம் வெவ்வேறு சிற்பங்களை ஆராய்ச்சி பண்ணி இருக்க, மத்த எல்லா கடவுள்களும் தெய்வங்களும் எப்பவும் ஒரே மாதிரியான காது தோடுகளைத்தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா சிவபெருமான மட்டும் ஏன் இப்படி காமிச்சு இருக்காங்க? இது ஆயிரம் வருஷங்களுக்கும் மேலா, குறிப்பா சோழ வம்சத்தால உருவாக்கப்பட்ட சிவபெருமான பத்தின ஒரு பழங்கால ரகசிய குறியீடு. ஆனா அதோட அர்த்தம் என்ன? சோழர்கள் சிவபெருமான்ல பாதி சக்தின்னு நம்பினாங்க. சக்தின்னா என்ன? உள்ள மறைஞ்சுக்கிட்டு பயன்பாட்டுக்காக காத்திருக்கிற நிலையாற்றல், அதாவது potential energy தான். அதே நேரத்துல சிவபெருமான் வேகமா இயங்கக்கூடிய ஆக்ரோஷமான இயக்க ஆற்றல், அதாவது Kinetic energy யை குறிக்கிறாரு. சக்தின்னா ஆற்றல்னு அர்த்தம். இது நிலையான ஆற்றலை குறிக்கிறது மட்டுமல்லாம சிவபெருமானோட மனைவியாவும் உருவகப்படுத்தப்படுது. இதோட சிம்பாலிசம் தெளிவாயிருக்கு. நகரும் இயக்க ஆற்றலான சிவன் ஒரு சிலிண்டர், அதாவது லிங்கமா குறிப்பிடப்படுறாரு. அதே நேரத்துல Shakthi மறைஞ்சு இருக்கும் நிலை ஆற்றல் ஒரு வட்டம், அதாவது யோனியா குறிப்பிடப்படுது. உண்மையில சிவபெருமானோட வலது காதுல இருக்கிற தொங்கட்டான் எதையாவது அடைய முயற்சிக்கிற தீவிரமா நிறைவை தேடுற நீண்ட மெல்லிசான விந்தணுவ குறிக்குது. அவரோட இடது காதுல இருக்கிற தோடு முட்டை அல்லது கருமுட்டையை குறிக்கும். அதே சமயம் அது தனக்குள்ள நம்ப முடியாத சக்திய வச்சுக்கிட்டு இருக்கு. ஆனா அது நிலையா இயக்கமில்லாம இருக்கு. தனக்குள்ள மறைஞ்சிருக்கிற அபரிமிதமான சக்தியோட காத்துக்கிட்டிருக்கு. சோழ வம்சத்தோட மாபெரும் மன்னர்கள் ஆண்பால் பெண்பால் ஆற்றல பத்தியும் எப்படி இதுல ஒரு ஆற்றல் இல்லேன்னா மத்தது உபயோகம் இல்லாம போயிடுங்கிறதையும் நல்லா புரிஞ்சுகிட்டிருந்தாங்க. விந்தணு கருமுட்டையை சேரலன்னா அதுக்கு எந்த மதிப்பும் இல்ல. அதே மாதிரி விந்து இல்லாம கருமுட்டையால எந்த பிரயோஜனமும் இல்ல. இப்படிதான் சோழர்கள் சிவபெருமானை பாதி சக்தியா செதுக்கத் தொடங்கினாங்க. Ardhanarishvara சொல்லப்படுற ஒரு தனிப்பட்ட வடிவம் இருக்கு. அதுல சிவன் தன்னோட வலது பக்கத்துல பாதி ஆணாவும் இடது பக்கத்துல பாதி பெண்ணாவும் இருக்காரு. இது சோழர்களால கண்டுபிடிக்கப்பட்டது இல்லைங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனா அவங்க பழங்கால நூல்களை கத்துக்கிறதுலையும் கடவுள் உருவங்களை அடையாளம் கண்டுபிடிக்கிற விதத்தை கத்துக்கிறதிலும் திறமைசாலிகளாயிருந்தாங்க. அதுவும் இல்லாம பழைய மரபுகளை அவங்க மறுபடி உயிர்ப்பிச்சு கொண்டு வந்தாங்க. பாதி ஆண் பாதி பெண் சிற்பங்கள் இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னாலேயே இருந்திருக்கு. உண்மையில இந்த Ardhanarishvara வடிவம் பழங்காலங்கள்ல இந்தியாவிற்கு வெளியே கூட பிரபலமா இருந்துச்சு. கிபி ஐநூறுல கிரேக்க எழுத்தாளர் Stobaeus இந்தியால இருந்த பாதி ஆண் பாதி பெண் சிலைய பத்தி குறிப்பிட்டிருக்காரு. ஆனா சோழர்கள் தான் இந்த ஐகனோகிராபிய கட்டாயமா பின்பற்றினாங்க. சிவனும் Shakthi யும் ரெட்டை பிழம்புகள்னும் ரெண்டும் ஒன்னு சேர்ந்தா வெடிக்கிற சக்தியை உருவாக்க முடியும்னும் அவங்க நம்பினாங்க. அதனாலதான் சோழர்கள் சிவபெருமானையும் அர்த்தநாரீஸ்வரரையும் இந்த வித்தியாசமான காதணிகளோடையே தொடர்ந்து காட்டியிருக்காங்க. மத்தவங்க இந்த விவரத்தை தொடர்ச்சியா காட்டல. கஜுராஹோ கோவில்ல இருக்கிற இந்த சிலைய பாருங்க. இத சோழர்கள் கட்டல. ஆனா இதுவும் சிவபெருமானை பாதி ஆண் பாதி பெண்ணாதான் காட்டுது. ஆனா காது வளையங்கள் ரெண்டும் ஒரே மாதிரியா இருக்கு. அது இந்த ரகசிய கோட பின்பற்றல. ஆனா சோழர்கள் பாதி ஆண் பாதி பெண் சிலையை செதுக்கும் போது இத பின்பற்றிந்து மட்டுமில்லாம அவங்க சிவனை தனியா ஒரு ஆணா காட்டும் போதும் எப்பவும் அவரை வேற வேற காது வளையங்களோட தான் காட்டினாங்க. காது வளையங்கள இயக்க ஆற்றல், நிலை ஆற்றல், இல்லேன்னா லிங்கம், யோனி, இல்லன்னா ஆண் பெண் ஆன்மாவை குறிக்கிற ரகசிய சின்னங்களா பயன்படுத்தியிருக்காங்க. சோழர்கள் மட்டும்தான் இந்த குறியீட்டோட ஒத்துப்போனாங்க. மத்த கோயில்கள்ல இந்த விவரம் பொதுவா காணப்படுறதில்ல. எல்லோரா குகைகள்ல கைலாசா கோவில்ல இருக்கிற சிவபெருமானோட சிற்பம் இங்க இருக்கு பாருங்க. மறுபடி அவரோட ரெண்டு காதணிகளும் ஒரே மாதிரியாதான் இருக்கு. இந்த கைலாசா கோயில சோழர்கள் கட்டல. இந்த ரகசிய குறியீடு காலப்போக்குல தொலைஞ்சு போயிடுச்சு. உண்மையில கடந்த சில நூற்றாண்டுகள்ல இதை யாரும் கவனிச்சதாவே தெரியல. சமீப காலத்துல Sadhguru வால செய்யப்பட்ட Adiyogi ன்னு சொல்லப்படுற பிரபலமான சிவபெருமான் சிலையில கூட சிவபெருமான் ரெண்டு காதலையும் ஒரே மாதிரியான காது வளையங்களோட தான் காட்டப்பட்டிருக்காரு. இது அவருக்கு எதிரான தனிப்பட்ட தாக்குதல் இல்ல. இந்து மதம் ரொம்பவும் தாராளமயமானது. யாருக்கும் தங்களோட கருத்துக்கு ஏத்த வகையில ஐகனோகிராபிய உருவாக்கற சுதந்திரம் உண்டு. சோழர்களோட ரகசிய அடையாளங்கள் இதுல இல்லங்கிறத மட்டும்தான் நான் சுட்டிக்காட்டற.
அப்படியும் சோழர்களே இந்த விதிய தளர்த்தின சிவபெருமானோட ஒரு வடிவம் இருக்கு. இந்த சிற்பத்தை பாருங்க. இது சிவன். ஆனா அவருடைய காதணிகள் எப்படி இருக்கு? ஒரே மாதிரி இருக்கு, இல்லையா? இத பாருங்க. இது என்ன? மறுபடி காது வளையங்கள் ரெண்டும் ஒரே மாதிரி நீளமா சிலிண்டர் வடிவமாயிருக்கு. அதாவது லிங்கத்தையோ அல்லது சிவனையோ குறிக்கிற மாதிரி, இல்லையா?
ஏன்?
யோனிய குறிக்கிற நிலையாற்றல் இருக்கிற கோள வடிவ கருமுட்டையான Shakthi என்ன ஆனாங்க? ஏன்னா இங்க Shakthi ய சிவபெருமானுக்கு பக்கத்துல முழு வடிவத்தோட தனியா காட்டியிருக்காங்க. அதாவது சுருக்கமா சொல்லணும்னா, சிவன் தனியா இருந்தா Shakthi இல்லாம அவர் சுறுசுறுப்பா இயங்க முடியாது. அதனால Shakthi ய அவரோட இடது காதுல காட்டறாங்க. ஆனா Shakthi முழுசா தனியா சிவனுக்கு பக்கத்துல இருந்தா சிவன் இரண்டு காதலையும் லிங்கங்கள போட்டுக்கிட்டு முழுமையான ஆண்மையோட இருக்க முடியும். ஒரு பெண்ணுக்கு முன்னால ஒரு ஆண் எப்படி தனக்குள்ள இருக்கிற பெண் தன்மைய முழுசா மறைச்சு ஆண் தன்மைய அதிகமா வெளிப்படுத்தி ஒரு முழு ஆணா நடந்துக்கிறாங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். Shakthi யோட ஐக்கியமாகும்போது மட்டுமே சிவபெருமான் எப்படி முழுமையான ஆண்மையோட மாறறாருங்கிறத பாருங்க. சிவபெருமானோட இந்த குறிப்பிட்ட வடிவத்தை Kalyana Sundareshwararனு சொல்லுவாங்க. இங்க சிவன் Shakthi ய கல்யாணம் பண்ணிக்கிறாரு. இப்படி இரண்டு சிலிண்டர்களும் இரண்டு வட்டங்களும் இருக்கு. அது மறுபடி ஆண் பெண் ஆற்றல்களுக்கு இடையிலான சமத்துவத்தை காட்டுது. ஆனா மறுபடி இந்த விதிக்கு விதிவிலக்குகளும் இருக்கு. இந்த குறியீட்டை மீறி இருக்கிற மாதிரியான குறிப்பிட்ட சிற்பங்களையும் சிலைகளையும் கூட சோழர்கள் செஞ்சாங்க. ஆனா இது நம்ம மெம்பர்ஷிப் கம்யூனிட்டிக்கு மட்டுமேயான ஒரு ஆழமான அனாலிசிஸ். இதுல இருக்கிற விதிவிலக்குகளை நிறைய எடுத்துக்காட்டுகளோட தனியா ஒரு மெம்பர்ஸ் ஒன்லி வீடியோவா ஏற்கனவே போஸ்ட் பண்ணி இருக்க. இன்னும் ஆழமா அனலைஸ் பண்ண நீங்க விரும்பினா எங்களோட சேருங்க. உங்களுக்கு அருமையான பிரத்யேக கண்டென்ட்ஸ் கிடைக்கும். சரி, அடுத்த தடவை ஒரு கோவில்ல சிவபெருமானோட சிற்பத்தை பார்க்கும்போது அவரோட காதணிகளை நல்லா கவனிச்சு பாருங்க. அது ரெண்டும் ஒரே மாதிரியா இருக்கா, இல்ல வெவ்வேறு மாதிரி இருக்கா? அவருக்கு பக்கத்துல Shakthi இருந்தா காதணிகள் எப்படி இருக்கு? இந்த கோயில் சோழர்களால கட்டப்பட்டதா இல்ல வேற யாராலாவது கட்டப்பட்டதா? இந்த வீடியோ உங்களுக்கு நல்ல உபயோகமா இருந்திருக்கும்னு நம்புற. நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு தெரியப்படுத்துங்க. நான் பிரவீன் மோகன். வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சீக்கிரமே உங்களோட மறுபடியும் பேசுற.
பாய்.